Dry prawn roast, காஞ்ச வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் வந்து காஞ்ச இறாவை எடுத்திருக்கேன். அதாவது உப்பு போடாதது தான் நான் வாங்கி எடுத்திருக்கேன். அதாவது மீடியமாக உப்பு இருக்கும். அதுக்கு ஹெட்டு, டெய்லு, அதோடைய லெக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் வாட்டரில் சோக் பண்ணிவிட்டு 3 டைம்ஸ் நல்லா மண் எதுவுமே இல்லாமல் கழுவி எடுத்துக்கோங்க. ரொம்ப சோக் பண்ணிங்கன்னா உடஞ்சிடும். அதனால லைட்டாக சோக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. உப்பு போட்ட காஞ்ச இறானா நீங்கள் உப்பு ஆட் பண்ணாதீங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 10 மினிட்ஸ் இல்லை 5 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் பண்ணால் போதும். ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இது நல்லா கோட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி இந்த காஞ்ச இறாவையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெயோடு நல்லா செட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெகுலர் இன்டர்வலில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வர வரையும், கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. காய விடாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து 3 டேஸ் கூட ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து தயிர் சாதம், வெறும் ரைஸ் கூட கூட செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Cook with love, serve with heart. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ண.